வாழ்க வளமுடன்ங்க. இன்னைக்கு ரொம்ப வருஷமாக குடிச்சு கல்லீரல் கெட்டு போய் சாகிற கண்டிஷன் போனவங்களுடைய கல்லீரலை கூட படிப்படியாக சரி பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருங்க இந்த தவசிக்கீரை. இந்த கீரை பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முருங்கைக்கீரை மாதிரி தான் அந்த காலத்தில் எல்லாருடைய வீடுகள்லையும் யூஸ் பண்ணப்பட்ட கீரை. ஆனால் இப்போ அழிஞ்சு போயிடுச்சுங்க கம்ப்ளீட்டாக. இது மரம் மாதிரி தான் வளரும். இதோட இலைகள் பாருங்கள் எவ்வளோ டார்க் க்ரீனாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிளட் கவுண்ட்டை சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணி தருங்க. லிவர் சம்மந்தப்பட்ட எல்லா நோயையுமே சரி பண்ணுங்க இந்த தவசிக்கீரை. இன்றைக்கி உலகத்தில் இருக்க எல்லாருமே சஃபர் ஆகிற ஒரு பிரச்சனைனா சர்க்கரை நோய் தாங்க. ஈவன் பிறக்கிற குழந்தைக்கு கூட சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்னும் தீர்வு கண்டுபிடிக்கவே இல்லை அந்த அந்த நோய்க்கு. இப்போ நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் போனீங்கன்னா உங்களுக்கு டேப்லெட்ஸ் தான் கொடுப்பாங்க. டேப்லெட் ஃபுல்லாகவுமே கெமிக்கல் தாங்க. நீங்கள் டேப்லெட் எடுக்க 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 கிட்னி வந்து அடுத்த கட்டமாக ஃபெயிலியர் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா கெமிக்கல்ஸை கொடுத்து நம்ம எந்த நோயுமே க்யூர் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தாங்க இந்த மூலிகை தவசிக்கீரை. இந்த தவசிக்கீரையை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது சர்க்கரை நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து படிப்படியாக குறைஞ்சி ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த கீரையில் பழங்கள் வைக்குங்க. குளிர்காலம் ஆகும்போது பூக்கள் வச்சு பழங்கள் வைக்க ஆரம்பிக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு கருவேப்பிலை செடி நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குங்க. ஆல்மோஸ்ட் கருவேப்பிலை மாதிரியே தான் இருக்கும். எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது பார்க்குறதுக்கு. இந்த தவசிக்கீரையை நார்மலாக மற்ற கீரைகளை செய்கிற மாதிரி கூட்டாக செய்யலாம், பொரியலாக செய்யலாம், துவையல் அரைக்கலாம். இதெல்லாம் எனக்கு செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம கஷாயமாக கூட நம்ம வச்சு குடிக்கலாம், இல்லை சூப்பாக பயன்படுத்தலாம். பல விதத்தில் பயன்படுத்தலாங்க. இது ஒரு கீரை வெரைட்டி தான். இப்போ நம்ம வீட்டு முன்னாடி இடம் இல்லைன்னா நம்ம டப்பாவில் கூட போட்டு வச்சு வளர்த்தலாங்க தாராளமாக. செடி வச்சு விட்டோம்னா ஒரு ஒன் இயரில் கொஞ்சம் செடி கீரை பறிக்கிற அளவுக்கு வளர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வச்சு இலைகள் விட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நம்ம உரம் கொடுக்கணுங்க. இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் உரம் நல்லா கொடுத்தாதான் கொஞ்சம் நல்லா நிறைய கீரை வைக்கும். குளிர்காலத்தில் நல்லா நிறையவே வளருங்க. அதில் குளிர்காலத்தில் காய்களும் வைக்கும். அந்த காயில் விதை இருக்குங்க, இந்த செடிக்கான விதை. சர்க்கரை நோய் இருக்குது எனக்கு, நான் எப்படி இதை சரி பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, எந்த அளவில் எடுத்துக்கணும்லாம். ஸோ இப்போ அவங்களுடைய உடம்போட வாத பித்த கப அடிப்படையில் தான் நம்ம வந்து எவ்வளோ சாப்பிடணும் எப்படி சாப்பிடணுங்கிறது சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறது நல்ல அனுபவம் வாய்ந்த சித்த மருத்துவர்கிட்ட காட்டி அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கீரை எவ்வளோ அளவில் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக, இப்படி ஒரு வீடியோ, இப்படி ஒரு கீரை இருக்குது, இது நீங்கள் இந்த வழியிலலாம் பயன்படுத்தலான்னு. ஸோ நீங்கள் இந்த கீரையை ப்ளஸ் வந்து நர்சரி எங்கே இருக்குது இதெல்லாம் கேட்குறாங்க. நம்மளோடது வந்து வீடு தாங்க இது. மேலே நான் இருக்கிற தோட்டம், மாடியிலையும் தோட்டம் போட்டிருக்கேன், கீழேயும் தோட்டம் இருக்குது. அதுலேருந்து கீரைகளை தான் நான் உங்களுக்கு அறுத்து காட்டுறேன். இது கீரை கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ கொடுக்குற விற்கிற அளவுக்கு சூழ்நிலை இல்லைங்க, கொரியர் பண்ணுற அளவுக்கான சூழ்நிலைகள்லாம் கிடையாது.
நிறைய பேர் இதை நீங்கள் எங்கே வாங்குனீங்க எப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து அப்பா சித்த மருத்துவராக இருந்ததுனால நம்ம வீட்டில் இந்த கீரை வந்து ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் நான் எங்கேயும் கடையில் வாங்கலை. இந்த கீரையெல்லாம் வயல்வெளிகளில் தானாக வளர்ந்து கிடக்கக்கூடிய கீரை தாங்க. நர்சரிலையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வயல்வெளி இருந்ததுன்னா அங்கேயும் ட்ரை பண்ணுங்க. நல்லா மழை காலத்தில் பிடுங்கிட்டு போய் நட்டு வச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக தழைஞ்சு வந்துடும். ஒரு கம்பு இருந்துச்சுனாவே போதும், நீங்கள் ஒடிச்சு வச்சிங்கன்னா கூட வளர்ந்துரும். இது ஈஸியாக முருங்கை மரம் மாதிரி தான் இந்த கீரையும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா எலும்பு மண்டலத்துலேயும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்க. இதில் நிறைய கால்சியம் கண்டென்ட் இருக்குது. நம்ம இந்த கீரையை நல்லா தொடர்ந்து பயன்படுத்தும் போது வயசான காலத்தில் கோலூனி நடத்துறது நடக்கிறதுங்கிற மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வரவே வராதுங்க. ஸோ நம்ம அழிஞ்சு போன இந்த மாதிரியான கீரைகளை தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிப்போங்க. பயன்படுத்துங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.